எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாம சினிமா மோகத்தாலையும் ஒரு நடிகனை பார்க்கறதுக்காகவும் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது அப்படின்னு முன்னாடி எவ்வளவு பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியல செங்கோட்டையன் நடிகரா? அவரு ஏடிஎம்கேல ரொம்ப முக்கியமான ஆளுன்னு கேள்விப்பட்டேன். அவரு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது. எனக்கு இந்த சமயத்துல செங்கோட்டையனோட மைண்ட் வாய்ஸ் கேக்குது. என்னன்னா, அவர் பக்கத்துல இருக்க ஆளுங்கிட்ட பேசிக்கினாருன்னா, டேய் நம்ம இதுக்கு முன்னாடி பல கூட்டத்தை பார்த்துருக்கோம், அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம் அப்படின்ற கேள்வி அவர் கேட்டிருப்பார். எந்த செலவும் பண்ணாம இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுதுன்னா நம்ம எதுக்கு லஞ்சம் வாங்கணும், எதுக்கு ஊழல் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உருவாகாது. இதான் அரசியல் மாற்றம். ஒரு பேரு முகத்துக்கு இல்ல, தளபதி விஜய் அவர்கள் அந்த ஒரு பேருக்காக எவ்வளவு கூட்டம் கூடி ஒரு புரட்சி செய்து பார்த்தீங்களா? இதை ஏத்துக்க ஏன் உங்க மனசு ஒத்துக்க மாட்டேங்குது? இந்த உண்மையை ஏன் ஏத்துக்க முடியல உங்களால? ஏன் ஒரு அரசியல் மாற்றத்தை வரவேற்க தயங்குறீங்க? எனக்கு அதுதான் புரியல. நல்லது பண்றேன்னு எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு மக்களுக்காக வந்திருக்காருல ஒரு மனுஷன், அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு முன்னாடி வராங்கல்ல, அவங்களையும் தற்கொலைன்னு சொல்லி கொச்சைப்படுத்துற காரணம் ஏன்? நான் நிறுத்துங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் புரிஞ்சுக்கிட்டு இது ஒரு புரட்சி தான் தெரிஞ்சிட்டு இருப்பார். இந்த கூட்டம் அவருக்கு புரிய வச்சிருக்கும். கேள்வி ஞானமா இருந்ததை வந்து உணர்வு பூர்வமா அனுபவபூர்வமா உணர்ந்திருப்பார். இது மாற்றத்தின் ஒரு தொடக்கம்தான். இன்னும் நிறைய மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. நண்பர்களுக்கு வணக்கம்.